ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Sobika, Rithika.
அனைவருக்கும்
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்ல துர்காஸ் லைஃப் ஸ்டைல் சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். துர்கா காந்திக்கு எப்படி சப்போர்ட் பண்றீங்களோ அதே மாதிரி துர்காஸ் லைஃப் ஸ்டைலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்போர்ட் பண்ணிருங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நேற்றுக்கு night new year celebration video தான் இந்த vlogல நீங்க பார்க்க போறீங்க. போய் பாருங்க. எப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
முழுதும் கங்காவாக மாறிய சுருதியை பாருங்கள். இழைச்சி போச்சு நல்லா. நல்லா இழைச்சிருச்சு. நாளையிலேருந்து சுருதிக்கு கறி வேட்டை ஸ்டார்ட் ஆகுது. உடம்பு பழையபடி பிக்கப் ஆயிரும். நாளைக்கு ஒரு சாங்கி இருக்கு, அதை முடிச்சிட்டா போதும். ஆ, இங்கே வந்து அண்ணன் தூங்கிட்டு இருக்கான், அங்கே சின்ன குஞ்சு மணி தூங்கிட்டு இருக்கான். நாளைக்கு வந்து நீங்கள் பார்க்கலாம். சொல்லிடு, நாளைக்கு தம்பி காமிக்கிறோன்ட்டு. நாளைக்கு வந்து தம்பி காமிப்போம். 15 நாள் முடிஞ்சிச்சு. சரி, வெளியே நான் வந்து கோலம் போட்டிருக்கேன், போய் காமிச்சிட்டு வரேன். எங்கள் ஆயாவும் ஒரு கோலம் போட்டிருக்காங்க, இப்போதான் பளிச்சுன்னு தெரியுது.
நல்லா இருங்க சாமி, எல்லாரும் நல்லா இருக்கணும். பெத்த பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க, அண்ணன்மாரு, அக்காமாரு, தங்கச்சிமாரு, அம்மாமாரு எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஆயா வாழ்த்து சொல்லுதுல நியூ இயருக்கு எல்லாருக்கும். Happy new year சொல்லுது.
எல்லாரும் நல்லா இருங்க சாமி, என்னோட வாழ்த்துக்கள்.
என்னோட வாழ்த்துக்கள். இங்க வந்து பாத்தீங்கன்னா பாப்பா ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. எங்க சுருதி வீட்டுக்கார் வந்து போன்ல கேம் விளையாண்டுட்டு இருக்காரு. ஏங்க
சோத்துல
இதான் இவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. நான் வந்து பாத்தீங்கன்னா கோலம் போட்டிருக்கேன், அதுக்கு தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஏங்க ஏங்க ப்ளீஸுங்க, வீடியோ எடுக்கிறேன், தயவு செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் பேசாதீங்க. இங்க பாருங்க, இந்த கோலம் தான் நம்ம நியூ இயர் கோலம். Happy new year 2025 welcome பண்ணியிருக்கேன் சுருதி நான் 2025. பாத்தியா இல்லையாங்க சுருதி வீட்டுக்கார் கோலம் எப்படி இருக்க? சூப்பரா இருக்கா? எங்க தங்கச்சி வீட்டுக்காரர் எப்பயும் என்ன விட்டு தர மாட்டார். விட்டு கொடுத்துட்டா நான் அவ்வளோதான் தெரியும். எங்க பாட்டி வெளியே கோலம் போட்டு வச்சிருக்காங்க, உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதுதான் எங்க ஆயா போட்ட கோலம், இது நான் போட்ட கோலம். நாங்கள் இப்போ கேக் வெட்டுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். 12 மணி ஆனால் கேக்கை வெட்டிட்டு சாப்பிட்டு கப்பு சிப்புன்னு படுத்து தூங்கிடும். ஏன் சுருதி, ஒரு கேக்கு பீஸுக்கு தான் ஒரு குடும்பமே வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இப்போ எங்க ஆயா என்ன சொல்ல வர்றாங்கன்னா, என்னோட பேர் இப்போ என்னோட பேர் வந்து சொல்றாங்க. ஜாதகத்துல என்னோட பேர் என்னம்மா?
ஜாதகத்துல வந்து சுகன்யா.
ஆ, சுவாதியா.
ஆ, சுவாதி.
சுவாதி, சுகன்யா, அப்புறமே துர்கா தேவி.
நாங்கள் வச்சது வந்து கோயிலில் போய் எடுத்து போய் வச்சது துர்கா தேவி. நாங்கள் வச்சு அந்த பொண்ணுக்கு இந்த பேர் தான் நல்லா இருக்கும் ஆமாம், பூசாரி சொன்ன உடனே பாப்பா நல்லா இருக்கும், பின் காலத்தில் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
அப்படின்னு பூசாரி சொன்னாரு. ஆ. ஆ. எப்படி இருக்குன்னு சொன்னாங்க?
நல்லா ராணி மாதிரி இருக்கும்.
நான் ராணி மாதிரி இருக்கிறேனாங்க.
அப்படின்னு சொன்னாங்க தான் நாங்கள் அந்த பேர் வச்சுட்டோம். எங்களுக்கு சந்தோஷம் அந்த பேர் வச்ச வாட்டி.
இப்ப ராணி மாதிரி நான் இருக்கிறேன்னு சொன்னதுக்கு எங்க சுருதி என்ன சொன்ன? சுருதி முக்காடு போட்டுட்டு பூச்சாண்டி மாதிரி உட்காந்துருக்கா, பதில் சொல்லுப்ல. ஆ?
எங்க மாமா நல்லா தான் பாத்துக்கிறாங்க. இந்த பிள்ளை கடையில வாங்கி சாப்பிடுது.
கடையில வாங்கி சாப்பிட்டு ஆ.
வாங்கி கொடுக்குறாங்க. நான் ராணி மாதிரி வச்சு எங்க மாமா பத்தி கேள்விப்பட்ட எப்படி பொய்யா?
ராணி மாதிரி வச்சுக்கிறாங்க என்ன? எப்படி?
எப்பவுமே ராணி தான்.
ஐயோ, நியூ இயர் அன்னைக்கு பொய் சொல்லாதங்க, உண்மையாவா?
பாத்தீங்களா? அட, அட,
உண்மையா நல்லா வச்சிருக்குது தம்பி.
சுருதிக்கு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி தரேன்னா இந்த பிள்ளை கேட்க மாட்டேங்குது. நியூ இயர்ல ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறேன்னா அந்த பிள்ளை வேணாங்குதுங்க.
போடலாம் சாமி, உனக்கெல்லாம் படிச்ச பிள்ளைங்க, நீங்க எல்லாம் போட மாட்டேங்கிறீங்க.
நீ ஏன் வேணாம்னு சொல்ற?
நான் வேணாம்னு சொல்றேன்.
ஆ.
போடணும்.
ஏய், முன்ன என்ன சொன்ன நீ? நீ வேணாம்னு சொல்லுங்கிற முன்ன என்ன சொன்னேன்னு சொல்லு.
தம்பில கொஞ்சம் பெருசாகணும்.
தம்பி பெருசா இருந்தா என்ன வீடியோ போடுவ? தம்பி வளர வளரதான் வீடியோ போடணும். ஏங்க?
எப்படி வச்சு குழந்தைய வச்சு போடுறாங்க.
சொல்லு, ஸ்டார்ட் பண்றதா ஸ்டார்ட் பண்ணி தரேன்.
ஸ்டார்ட் பண்றோம்.
சந்தோஷம்.
உங்க வீட்டுக்கார்ட்ட கேட்கணுமா? சொல்லுங்க.
எங்க மாமா இரு, அது அப்புறமா பேசலாம்.
சுருதி வீட்டுக்காரர் சொல்லுங்க. அப்புறம் பேசலாம் வாங்க பாத்தியா?
எங்க மாமா எங்க அக்காவை நல்லா பாத்துக்கிறாங்க, நீங்களே சொல்லுங்க.
அவங்க உங்க அக்காவை நல்லா தான் பாத்துக்கிறாங்கன்னு தான் சொல்லுவாங்க. உங்க மாமா என்ன நல்லா தான் பாத்துக்குது, நான் இல்லைன்னு சொல்லு.
பாத்துக்கிறதுன்னு சொல்லி அது ஒரு இழுக்குது.
உங்க மாமா என்ன நல்லா பாத்துக்கிறார், இழுக்கல. ஏங்க பேச மாட்டார் இவர், இப்படியே சிரிச்சு சிரிச்சு காலத்தை ஓட்டிட்டு இருக்கிறாரு. சுருதி தான் கேட்டுச்சு கல்யாணத்துக்கு முன்னாடி, ஏன் துர்கா மாமா எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்காருன்ட்டு. எனக்கும் தெரியல சுருதி, 13 வருஷம் மாமா கூட வாழ்ந்துட்டேன், சிரிச்ச முகமா தான் மாமா இருக்கு. மிச்ச சோறு நாய் பேரு.
எப்பயுமே சின்ன பையன்ல இருந்தே சிரிச்சு முகமா தான் இருப்பாங்க.
கேக் எடுத்துருவா. சுருதி மட்டும் சரியான ஆள், ரெண்டு பிள்ளைங்களை தூங்க வச்சிருச்சு. எழுப்பிட்டுலாமா? சின்ன குஞ்சு மணி, பெரிய குஞ்சு மணி.
சின்ன தம்பி வேணா எழுப்பி விடுங்க, பெரிய தம்பில எழுப்பி விடாதீங்க.
கேக்கு பாப்பா, அது வைங்க. ஜஸ்ட் 1 மினிட் தான் இருக்கு.
இப்படி வைங்க.
வாங்க.
ஐயோ, துணியெல்லாம் போட்டோவில்.
போட்டோவில் துணி வருதா? 12 மணி ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு, இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு. நம்ம பிரிச்சு வைக்கிறது ஆரம்பிச்சாயிரும். ஆக போகுது.
கேக் காமிங்க.
என்ன கேட்க நாங்களே வாங்கல.
சித்தப்பா தான் வாங்கிட்டு வந்தாரு.
கேக்கெல்லாம் ஃபுல்லாக இதாயிடுச்சு.
என்ன ஆயிடுச்சு?
12 மணில பெல் அடிக்கிறாங்க. சுருதி வீட்டுக்கார், 12 மணி ஆயிடுச்சுங்க. சுருதி வீட்டுக்கார், கேக் நீங்களே வெட்டிட்டீங்க. காமி என்ன? இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுதான் நம்மளோட ஹாப்பி நியூ இயர் கேக்கு. 12 மணி ஆயிடுச்சு. எல்லாம் கேக்கு இது பட்டாசு அடிக்கிறாங்க வேற.
Happy New Year to all of you.
Happy new year சொல்லு சுருதி. ஹாப்பி நியூ இயர் இருக்கா?
Happy new year.
நீங்க பார்த்து சொல்லு.
எடுத்துட்டாரு வேற.
அது பரவாயில்ல விடு. ஏம்மா, சீக்கிரம் வாமா, 12 மணி ஆயிடுச்சு. மகமா எங்க மாமா?
மாமா, ஹாப்பி நியூ இயர் மாமா.
அத்தை, ஹாப்பி நியூ இயர் அத்தை. ஹாப்பி நியூ இயர் மாமா. நானும் இப்பதான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். மாமா வாங்க, 12 மணி ஆயிடுச்சு. நானும் ஃபோன் பண்ணி இங்க போனே எடுக்கல. சரி, எப்படி வந்துருவீங்கன்னு தெரியும். 12 மணி ஒரு பெல் அடிச்சா வந்து அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
2, 1. Happy New Year.
Happy new year. வெட்டு சோபிமா நீயா? அத்தை கை பிடித்த. சுருதி வா, சுருதி வா. பிடிங்க பிடிங்க பிடிங்க, நானும் கை பிடிக்கிறேன். நீ யார் பிடிக்கிறீங்களோ?
நல்லா மூஞ்சா காட்டுங்க.
மூஞ்சி காமிக்கல. கேக் எடுங்க யாராவது. ஏய், ஒருத்தன் அழுகுறான்.
தம்பி தூட்டாங்க தூட்டா.
ஹாப்பி நியூ இயர். வெட்டி பெரியம்மா பெரியப்பா கொடு. இந்தாம்மா. நீ புத்தாண்டு வாழ்த்துக்கள்மா.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
தம்பி கேக்குதா? ஐயோ, எங்க அத்தைக்கு இன்னைக்கு வர செம்ம. எங்க Happy New Year.
அக்காவுக்கு ஹாப்பி நியூ இயர் தம்பி குடுக்குறாங்க.
ஏய், முடிச்சிட்டோனா?
நான் எனக்கே சளி பிடிச்சிருக்கு. இந்தாங்க சுருதி வீட்டுக்காரர், happy new year.
ஏ.
மௌலி எங்க மாமா போனா?
போட்டுக்க.
கொஞ்சமா பெரியப்பா சொன்னியாமா?
தன்வந்தே ஹாப்பி நியூ இயர் குஞ்சுமணி.
கரெக்டா பாட்டு படிக்க தெரிஞ்சுக்கிட்டா. ஏம்மா, உங்க அப்பா குடுக்கலமா?
ஏ, சாப்பிட்டு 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 சாப்பிட்டு. Happy new year.
தன்வந்திரி.
Happy new year.
Happy new year.
Happy new year.
Thank you. Then இந்த சுத்தி ஒரு ரூபா வாங்கிக்கோ.
எனக்கெல்லாம்
சும்மா லைட்டா ஹாப்பி நியூ இயர் ஒரு வாய் வாங்கிக்க சொன்னா.
சரி அம்மா, உங்க நியூ இயர் ரெசல்யூஷன் சொல்லுங்க.
Happy new year.
அம்மா சொல்லுங்க.
இப்ப யார் வீட்டுக்கு போலாம்னு சொன்னா?
சாமி.
அங்க வெட்டிட்டு இருக்காங்களா?
இங்கடுங்க.
இங்க பாருங்க.
ஹாப்பி நியூ இயர் கூட கை கொடுடா.
அவ்வளவுதான். ஹாப்பி நியூ இயர் முடிஞ்சு போச்சு. தூங்க வேண்டியது.
கரெக்டா 12 மணிக்கு எந்திரிச்சிட்டான்.
பட்டாசு டும்மு டும்மு அடிக்கிறாங்கம்மா.
கரெக்டா 12 மணிக்கு எந்திரிச்சிட்டான்.
ஏங்க, இந்த போட்டோ எடுத்த மாதிரி இதே ஹாப்பி. விட்டு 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 ஹாப்பி நியூ இயர். எங்க இப்படி வேற எங்க ஆயா வச்சுட்டு பாக்குது, எங்கடா நம்ம நின்னு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
100 ஆயுசா இருக்கணும் சாமி, நல்லா இருக்கணும். என் பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும் சாமி.
ஏங்க அந்த குட்டி டிஸ்
டிஸ் தான் இப்ப பேர் சொல்லிட்டு இருந்தேன். எங்க ரிஸ் வந்துங்க வைக்கலாம்.
அதான் நாங்க பேர்ல மாத்திட்டோம்.
டீ, ஆனா அது டிஸ் தான் மாறிடுச்சு. டிஸ் வந்து டீ வச்சுக்கலாம். பேர் இல்லைன்னா பரவாயில்ல, வச்சுக்கலாம். ஜாதகத்தை கூட ஏதாவது ஒண்ணு வச்சுக்கலாம். அதான் டிஸ் வந்துன்னு சொல்லி ஜாதகத்தை வச்சுட்டு.
வெயிட்டிங், ஆனந்தோட வெயிட்டிங், அவங்க வெயிட்டிங் எல்லாம்.
போலாமா? போலாமாங்க?
கொடுங்கப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கேக் வெட்டி முடிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. இங்கே கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சம் இல்லை, ஏன்னா நைட் டைம் வர. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அம்மா டாட்டா சொல்லிட்டு போமா. டாட்டா டாட்டா சொல்லுமா.
மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, அப்பதான் நாங்க போடுற நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஹார்ட் போட்டுருங்க.
அம்மா டாட்டா சொல்லுங்க எல்லாருக்கும். டாட்டா.